Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம், எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யார் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பெருவிழா நடக்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வருகின்ற வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில் ஏழரை டு ஒன்பது மணிக்குள் கும்பாபிஷேகம் பெருவிழா நடக்க இருக்குது. அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதை முன்னிட்டு இன்று புதன்கிழமை யாகசாலை பூஜை தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏகசாலை பூஜை எட்டு மணிக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் ஏழு மணிக்கெலாம் வந்துட்டோம். சரி, லைட் செட்டிங்கு இது வரைக்கும் புதுசாக கட்டியிருக்கிற ஐயப்பன் ஆலயம் வந்து இது வரைக்கும் மேலே ஏறி பார்க்கல, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மேலே இருந்தாங்க. சரி, நம்மளும் போகலாம் அப்படின்ட்டு நாங்களும் மேலே போனோம். ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. நம்ம கேரளாவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். நீங்கள் கேட்பீங்க கேரளா நீங்கள் போயிருக்கீங்களான்னு. நம்ம எப்படி செல்லு டிவி அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ரொம்பவே கேரளாவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. பதினெட்டு படிக்கட்டுலையுமே பாருங்கள், மணி கட்டியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பதினெட்டு படிக்கட்டுலையுமே இந்த மாதிரி மணி இருக்குமான்றது தெரியல. அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. அந்த பதினெட்டு படிக்கட்டையும் பார்க்கும்போது அப்படியே மெய் சிலுக்க இருக்குங்க. அப்படியே நம்ம கேரளாவில் போய் நம்ம நிஜமாகவே போய் பார்த்த மாதிரி இருக்குது. நம்ம செய்யாரில் இவ்வளோ பெரிய ஐயப்பனாலே பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்கன்னா நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பார்க்கும்போது. சாமியே சரணம் ஐயப்பா. மேலே லைட் செட்டிங், அந்த மணி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது இன்னும் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ தான் வந்து அந்த வேலை பாடுகள் வந்து நடந்துகிட்ருக்கு. நைட்டும் பகலுமே ரொம்பவே உழைக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு அந்த டிசைனுமும் பார்த்து பார்த்து வந்து அவங்க செய்கிறாங்க. அந்த லைட் செட்டிங்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நம்ம செல்லில் பார்க்குறத விட நேரில் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது கோவில் பார்க்கும்போது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. மேலெல்லாம் போயிட்டு எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஐயப்பன் ஆலயத்திலேருந்து ஆலயத்திலேருந்து யாகசாலை பூஜைக்கு இங்கிருந்து பூஜை பண்ணி யாகசாலை பூஜையாண்டே எடுத்துகிட்டு போய் ஏகம் வளர்க்குறதுக்கு அவங்க இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம செய்ய ஸ்ரீ ஐயப்பன் ஆலய யாகசாலை பூஜை தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. சாமியே சரணம் ஐயப்பா.
சங்கல்பம். இப்போ அங்க யாகசாலையிலே சங்கல்பம் செய்ய ரெடியா இருக்கின்றார்கள் ஆச்சாரியர்.
சம்பளம் చేస్తారు.
அங்க யாகசாலைக்கு அந்த பக்கத்திலே அமர்ந்து சங்கல்பம் யார் வேணாலும் செய்து கொள்ளலாம். அதுக்குன்னு ஒரு ஆச்சாரியர் அங்க நியமனம் பண்ணியாச்சு. ஆகையினால் சங்கல்பம் செய்து கொள்ள விருப்பமுள்ள அன்பர்கள் யாரும் கட்டாயம் கிடையாது. எல்லாரும் சபரிமலைக்கு போய் தரிசனம் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. சபரிமலையில இருக்க ஐயப்பனே நம்மளை தேடி வந்திருக்காரு, வந்து இருக்காரு முப்பது வருஷமா.
இதெல்லாம் பூ வைக்க காணும். வேணாம் வேணாம் வேணாம்.
பூர்வாத்யர்த்த ஓம் வரந்தாய நமஹ, ஓம் வாசுதே நமஹ, ஓம்.
நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பார்த்திங்கன்னா அங்கே வந்து சங்கல்பம் பண்ணாங்க. சரி நாங்களும் வந்து பண்ணிக்கிட்டோம். கணவன் மனைவியோடு யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் சொன்னாங்க. அதனால் நாங்களும் சங்கல்பம் பண்ணிக்கிட்டோம். நீங்களும் உங்கள் தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து சொல்லுங்கள். நாளைக்கு காலையிலையும் பண்ணுறாங்க. நாளைக்கு வியாழக்கிழமை சாயந்தரமும் வந்து யாகசாலை பூஜை நடக்கும்போது பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் சங்கல்பம். கணவன் மனைவியோடு வந்து நீங்களும் வந்து இந்த பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. இந்த வீடியோ வரும்போதே வியாழக்கிழமை தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வியாழக்கிழமை காலையிலையும் வியாழக்கிழமை சாயந்தரமும் வந்து யாகசாலை பூஜை நடக்கும்போது சங்கல்பம் பண்ணுறாங்க. நீங்களும் தவறாமல் போய் கலந்துக்கோங்க.
नमः रेवत्यै नमः पूतनायै नमः महाभूतनायै नमः निशिदिव्यै नमः शीतलायै नमः मालिन्यै नमः बुद्धै ओम हम ईशानमुद्दानमः बुद्धिनी ओम एतोत्रामा वक्रे ओम भवदानमार्गे ओम वामदेव नमः नाभो ओम हम सत्यजानमुद्दे नमः पादयोः ओम हम शान्तिजानमः बुद्धि ओम हे राधिकलाय नमः विद्याकलाय नमः ओम माता कहते वाहनाय माता ओम महादास्ताय नमः संसारद संसजान्ति धवलम् హృదయాన్ని మంత్రాన్ని సంరక్షణ యువజేనావంటే మూలైన దేను చిన్ముద్ర పూర్వదలే పూర్వకుండేశ ఓం పీతాంబరోపవీతస్య ఓం తత్పురుషవక్త్రాయ నమః.
சரி வா.
ప్రధానకుండ దక్షిణదలే దక్షిణకుండేశ ఖడ్వాంగకే దంచకపాలపాదం వామవేదవానవరసం త్రిశూలం ఖడ్గం ప్రధానకుండ ఉత్తరదలే ఉత్తరకుండేశ వామదేవం సురక్షాభం సంగ్రహం దాసం వరదాభయసంవిదం
கரெக்டாக வந்துச்சுடா பாப்பா.
ఓం మామవయాయ నమః. ప్రధాన కుండే ఈశానదలే దక్షిణ కుండే చ శిరసాయ నమః.
ஓம்
చతుర్భుజం త్రినేత్రం చ జటామకుటధారిణం ప్రోగ్రసత్య సర్వాఖ్యం సర్వాభరణభూషణం రత్నాకరం పుణ్యం
சத்ருசூலஹரம் தேவம் ஆத்திரம் சத்ருவிமர்தனம்.
వేదరాజ ఆవాహనాది సర్వేష ఆవాహన స్థాపన సన్నిధాన సన్నిరోధన దిగ్బంధన ఆచమనే అర్ఘ్యే పుష్పదానాది అష్టై సంస్కారైః సంస్కృత్య ప్రధానే ధేను ప్రధాన పూర్వే.